கிளாக் ஒரு பக்கம் இருக்குது, அது கொடை மறைச்சிருக்கு, அதனால அதை தொடர்ந்து அந்த சிக்கல் வந்துட்டே இருக்கு. என்றாலும் ஒரு சரியாக 10 நிமிடத்திற்கு மேல் பேசுவது என்பது இந்த அரங்கத்திற்கு அழகில்லை என்பதை நான் புரிந்து கொண்டேன். எனவே நாம் யாரை பற்றி பேசுகிறோமோ அவரை பற்றி ஒரு குறிப்பாக சரியாக 10 நிமிடத்தில் முடித்து விடுவது என்பதுதான் சரியாக இருக்கும் என்று நினைக்கிறேன். நம்முடைய வள்ளலாரை பற்றி எப்படி பேசும்போது ஒரு உள்ள கிளர்ச்சி வருமோ, ராமானுஜரை பற்றி பேசும்போது எப்படி ஒரு உள்ள கிளர்ச்சி வருமோ, அதுபோலத்தான் அடிகளாரை பற்றி பேசும்போதும் அந்த உள்ள கிளர்ச்சி வருகிறது. ஏனென்றால் அடிகளார் உடைய வாழ்ந்த காலம் ஒரு பக்கம் தீக்காவினுடைய பெரியார் போன்றவர்கள் ஒரு பக்கம் ஒரு எக்ஸ்ட்ரீம் லெவல் என்று கொண்டு சென்று கொண்டிருக்கிற நேரத்தில், இங்கே சைவத்தையும் சிவனையும் சரியாக பிடித்து கொண்டு செயல்பட்டு கொண்டிருக்கிற ஒருவர் இங்கே உருவாகிறார். எனவே இந்த இரண்டுக்கும் இடையிலான போராட்டங்கள் எப்படி நடந்தது, இதற்குள்ள ஒற்றுமைகள் என்ன என்ற காலகட்டத்தை நாம் பார்க்கும்போது அடிகளாருடைய சிந்தனைகள் உள்ளபடியே பெரியாருடைய சிந்தனை நேரடியாக போட்டி போடுற அளவிற்கான ஒரு மிகப்பெரிய சிந்தனையாக இருந்திருக்கிறது. அதை முதலில் நாம் புரிந்து கொள்ள வேண்டியிருக்கிறது. தமிழகத்தின் ஆன்மீக வழிகாட்டி என்று அண்ணாச்சி புத்தகம் எழுதிய ஒரு புத்தகம், எழுதி முடியா பெருவரலாறு என்று சிருங்கை சேதுபதி எழுதிய புத்தகம், இந்த இரண்டு புத்தகங்கள், பிறகு அண்ணன் மோகன்தாஸ் அவர்களிடம் கேட்டு பெற்ற தகவல்கள், பேராசிரியர் ஹாஜா கனி அவர்களிடம் கேட்டு பெற்ற தகவல்கள், இவர்களெல்லாம் இந்த தகவல்களெல்லாம் சேரும்போது எப்படி பேச்சை சுருக்குவது என்பதுதான் சிக்கல் இருக்கிறது. பரவாயில்லை, இருந்தாலும் 10 நிமிடங்கள் தான். ஏன்னால் அது அழகல்ல, அது மேடைக்கு அழகாக இருக்கார் என்பதற்காகத்தான். சில ஒன்றிரண்டு குறிப்பான விஷயங்களை மட்டும் சொல்லி முடித்து விடுகிறேன். ஏறத்தாழ 11/9/1925 அவர் பிறந்தது. 15/4/1995 அவர் மறைந்து விடுகிறார். அரங்கநாதன் அவருடைய பெயர். தொடக்கத்தில் பால் ஊற்றி வியாபாரம் செய்து வளர்ந்து வந்த ஒரு குடும்பம். அதன் பிறகு அது பிறந்த இடம் நடுத்தட்டு என்கிற தஞ்சாவூரில் இருந்த ஒரு விஷயம். சிறு வயதிலேயே அவருடைய விஷயங்களெல்லாம் தொண்டு செய்வது என்கிற ஒரு கோணத்தில் இறங்கி செயல்பட ஆரம்பித்து விட்டார். ஆனால் தொண்டு செய்வது என்பது ஒன்றை வேணுமென்றோ அல்லது எனக்கு வேண்டுமென்றோ அப்படியெல்லாம் அல்ல, உளபூர்வமாக இறங்கி செய்வது, துணிச்சலோடு செய்வது, இந்த இரண்டு குணாம்சமும் தொடக்கத்திலிருந்தே அவரிடம் வளர்ந்து வந்த ஒரு விஷயம். முதல் பொதுவாக கம்யூனிகேஷன் என்று சொல்லக்கூடிய விஷயத்தில் நீங்கள் ஒன்றை புரிந்திருப்பீர்கள். ஒன்று வார்த்தை, அந்த வார்த்தை தருகிற பொருள், அந்த வார்த்தை இன்னும் வார்த்தை தருகிற பொருளையும் கடந்து உள்ள கிடக்க என்ன சொல்கிறது என்பது அங்கே எப்படி தொலிக்கிறது என்பதுதான். எனவே அடிகளாரை பொறுத்தவரை தொடக்கத்திலிருந்தே தன்னுடைய உளபூர்வமாக தொண்டுகளை செய்தவர். அதில் அவருக்கு எந்த ஒரு சங்கோஜமோ ஒரு மாற்று கருத்தோ அல்லது தனக்கு செய்வது சரியா என்ற ஒரு தயக்க நிலையோ எந்த நேரத்திலும் அவருக்கு ஏற்பட்டதில்லை. அப்படிப்பட்ட ஒரு அருமையான ஒரு மனிதராக இருந்து வந்திருக்கிறார். அவர் சொல்லுகிறார், சிவனோடு எந்தன் பக்தி, மனிதனோடு எந்தன் நேசம் என்று சொல்லுகிறார். சிவனோடு எந்தன் பக்தி என்னில் அதில் கழற்றி விட முடியாது, ஆனால் மனிதனோடு என்னுடைய நேசம் இதிலிருந்தும் என்னை கழற்றி விட முடியாது. எனவே ஒரு மனிதனை நேசிக்கிற மனிதன் முடிவாக எங்கே சென்று இருக்க வேண்டும் என்றால் ஒரு சமதர்ம சமூகம் அமையக்கூடிய வகையிலே செல்ல வேண்டும். அதெல்லாம் எப்படி என்பதுதான் அந்த மிகப்பெரிய வாழ்க்கை போராட்டம் தான் நம்முடைய அடிகளிடம் இருந்தது. நேரடியாக வந்தால் 1952 ஆதீனத்தினுடைய பொறுப்பை ஏற்றுக்கொள்கிறார். ஆதீனத்தினுடைய பொறுப்பை ஏற்றுக்கொள்ளும் போது ஆதீனத்தில் முதல் முறையாக ஒரு ஜஸ்ட் ஒரு பொலிட்டிக்கல் லீடர் வந்தவன ஒரு கட்டளை போடுவார்ல, அது மாதிரி ஒரு கட்டளை போடுறாரு. இனிமேல் அடுத்து நடக்கக்கூடியது சமபந்தி போஜனமாக இருக்க வேண்டும் என்று. அப்படி எல்லாரும் ஏங்க என்னங்க பேசுறீங்க நீங்க தனியனி அடிச்சுட்டு பேசுறீங்களா இல்லை இதுவாக தான் பேசுறீங்களா? சமபந்தி போஜனமாக இருக்க வேண்டும். இது யோசிச்சு பார்த்தா நமக்கு 1952 53 காலகட்டத்தில் அப்படி ஒரு பெரிய ஒரு புரட்சிக்கான அடிப்படை, என்ன வேணாலும் செய்ய இப்படிதான் நடக்கும், அவ்வளவுதான். இப்படிப்பட்ட ஒரு மனிதனை பார்ப்பது என்பது இல்லை. புரட்சியாளன் அப்படின்னா எப்படி விவேகானந்தர் ஒரு சைடில் நம்ம புரட்சியாளர்னு சொல்றோம்னா இப்படித்தான் புரட்சியாளர்கள், வேற ஒன்றும் இல்லை. தன்னுடைய இருக்கிற இருப்பை ஒரு சனாதனத்தை உடைக்கிறதா புரட்சி, வேற எங்க என்ன? முதல்ல அதுதானே அடிப்படை. அண்ணன் சிவராமன்ட்ட கேட்டும்போது, அண்ணா ஜாதி ஜாதி நம்ம பேசிட்டு இருக்கோம், அதனுடைய தீர்வுகள் என்ன அப்படின்னு கேட்டால் முதல்ல ஜாதி பற்றி பேச அருணாச்சலம் அப்படின்னு சொல்றான். ஸோ அந்த விஷயங்களை நீங்கள் உடைச்சு பேசுறது தானே சிக்கல் இருக்குது. பேசணும்ல நம்ம யாரு அப்படிங்கிற விஷயத்துல ரொம்ப தெளிவாக இருந்தார். பிறகு ஒவ்வொரு நேரமும் அவங்கள என்னன்னா அந்த மடாதிபதிகளை அந்த பல்லக்கில் தூக்கிட்டு போய் பவனி வாரது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு ஃபங்க்ஷன் அங்கே இருந்திருக்கு. அதுக்கு பேர் மகேஸ்வர பூஜை அப்படின்னு சொல்றாங்க.
இந்த பாரு, இந்த சோழியெல்லாம் வேண்டாம், இந்த பல்லக்கு தூக்குறது கொல்லக்கு தூக்குறதுலாம் வேண்டாம், அப்படியே நிறுத்து, எங்கேயா ஒரு மூலையில் கொண்டு வைக்க முடியுமா, நினைவு சின்னமாக வச்சுக்கோ, அவ்வளோதான், அது எனக்கு வேண்டாம் அப்படின்ட்டு. ஸோ எப்படிப்பட்ட ஒரு விஷயம், ஒரு மனிதனாக மனிதனோடு நான் வாழ்வது எப்படி, இவ்வளோதான், வேற ஒன்றும் இல்லை. நான் வேணா தெய்வத்தை பிடிச்சுப்பேன். பெரியாரோட இந்த போட்டி வந்திருக்கு, இந்த சிக்கல் வந்திருக்கு. பெரியார்ட்ட நான் பேட்டி காணணும் அப்படின்னு போகும்போது, பரவாயில்ல வர சொல்லுங்க, பேட்டி எடுக்கட்டும், என்னை ஒன்றும் பேட்டி எடுக்கட்டும், ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு. பெரியார் அவர்களே, நீங்கள் இப்போது இங்கே வந்திருக்கிறீர்கள். ஆமா சொல்லு. உங்களை நாங்கள் மிகவும் மரியாதைக்குரியவரால் நினைக்கிறோம். ஆமா. ஒருவேளை இந்த இடத்தை விட்டு நீங்கள் போய்விட்டீர்கள் என்று வைத்துக் கொள்வோம். சரி. உங்கள் நினைவாக நாங்கள் ஒரு படத்தை வைத்து மாலை போட்டு நாங்கள் மரியாதை செலுத்தினால் என்ன தப்பு? பெரியாரு கோவம் வந்துட்டு, நீங்க என்னை கார்னர் பண்றீங்க, அப்படிலாம் நான் கேள்வி கேட்கறத அலோவ் பண்ண மாட்டேன், எழுதி போயிட்டார் பெரியார். இல்லை, இப்படியெல்லாம் இது வேண்டுமென்று எதுவும் செய்யலை. என்ன விஷயம் அப்படின்னா, ஒரு விஷயத்தை அவர் உள்வாங்குற தன்மையும் வெளிப்படுத்துகிற தன்மையும் எல்லாமே அன்புக்கும் நேசத்துக்கும் உட்பட்டது அப்படின்னு சொல்றார். பிறகு நான் நேசிப்பதெல்லாம் மனித நேயத்தையும் உழைப்பையும். இங்கதான் அடுத்தது. ஒரு சன்னியாச கோலத்தில் இருக்கிறவங்க ஒருவேளை மேக்சிமம் நினைச்சா, நல்லா நினைச்சிட்டா ஒருவேளை மனிதன் மனிதாபிமானம் அப்படின்னு பேசிட்டு போயிடலாம், அவ்வளவுதான். அதுவும் உதட்டளவில் பேசிட்டு போயிடலாம். அப்படி இல்லை, மனிதனை நேசித்தது மட்டும் அடுத்த கட்டத்துக்கு வராரு, உழைப்பையும் நான் நேசிக்கிறேன், மனிதனையும் உழைப்பையும் மட்டுமே நான் நேசிக்கிறேன் அப்படின்னு சொல்றாரு. இது எங்க கொண்டு அவரை விடுவேன்னா அடுத்த கட்டத்துக்கு எடுத்துட்டு போகுது. அப்ப உழைப்பை நேசிக்கிறேன் என்றால் உழைப்பை நேசிக்கிற யாருமே எல்லாரும் சமமா இருக்கணும்னு யோசிக்கக்கூடிய ஆளா இருப்பாங்க. இது அடுத்த கட்டத்துக்கு எப்படி போறாருன்னு பாருங்க. கடல் கடந்து செல்லக்கூடாது. நீ தானப்பா சொன்னா யாருமே கடல் கடந்து போகக்கூடாது, அது பாவம் அப்படின்னு சொன்னார், அது தீட்டு, யாருமே போகக்கூடாது அப்படின்னு. இன்னைக்கு கடல் கடந்து இருக்கக்கூடியவர்கள அதிகமானவர்களுடைய எண்ணிக்கை பெர்சன்டேஜ் பிராமின்ஸ் தான். அப்ப இது எப்படி நடக்குது? இதுதான் பார்க்குறாரு அவரு. இல்லை நான் போவேன் அப்படின்னாரு. நான் போவேன், கடல் கடந்து போவேன். நம்புறீங்களோ நம்பலையோ, ஆதீனத்தில் முதல் முறையாக கடல் கடந்து சென்றவர் அடிகளார். முதல் முறையாக ஆதீனங்கள்ல இதுவரைக்கும் யாரும் செல்ல கடல் கடந்து உடைக்கிறார், எல்லா விஷயம் உடைக்கிறாரு. இதுல என்ன தப்பு, என்ன நடந்து போச்சு, நான் போவேன் அப்படிங்கிறாரு. அவர் கடல் கடந்து போனதுடைய விளைவு தான் சைனாவிலையும் சோவியத் யூனியன்லையும் இருந்து எடுத்துட்டு வந்த குன்றக்குடி மாடல். குன்றக்குடி மாடலை அமைக்கிறதுக்கு அவர் எடுத்துட்டு வந்த ஒரு வடிவம் தான் ரஷ்யாவில தான் எடுத்துட்டு வந்தது. அது ஒன்றை உடைச்சதுனால தான் நடந்தது. குன்றக்குடி மாடலுடைய விஷயங்களை பார்த்தீங்கன்னு சொன்னா சாதாரண விஷயம் இல்லை. மேடம் இந்திரா காந்தி வந்து சீஃப் செக்ரட்டரி எழுதும் போது எழுதுற வாசகங்கள் இது ரெக்கார்டட்.
ஏது குன்றக்குடி மாடலை பார்த்துட்டு எழுதுறாங்க, which relates to the excellent work done by the Village Planning Forum in Kundrakudi, which relates to the excellent work done by the Village Planning Forum in Kundrakudi என்று மேடம் இந்திரா காந்தி வந்து விசிட் பண்ணிட்டு பார்த்துட்டு எழுதின விஷயம். இதெல்லாம் எங்கே கிடைக்கும்? இதெல்லாம் ஒரு புரட்சியாளனுக்கு கிடைக்கக்கூடிய விஷயங்கள் தானே, வார்த்தைகள் தானே. வேற யாருக்கு அப்படி வழியாக எளிமையாக கிடைச்சிடும்? இதில் நம்ம நிறைய பேசிட்டே போகலாம். ஒரு உணர்ச்சி மிகுது அவர் இப்படி பேசும்போது. மண்டைக்காடு நடந்த விஷயத்தை பேசாமல் நம்ம முடியாது. மண்டைக்காட்டில் 82ல் கலவரம், அதாவது ஒரு போர்க்களம். அண்ணாச்சி சொக்கலிங்கம், அண்ணாச்சி பொன்னியலன், மற்ற தோழர்களுக்கு, கன்னியாகுமரி தோழர்களுக்கு, தம்பி முஸ்தாவை கூட தெரியறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்படி கடந்த ஒரு போர்க்களம் எப்படி நடந்து முடிஞ்சிருக்குமோ அந்த மாதிரி ஒரு ஒரு வெட்டு குத்து நடத்திட்டு அப்படியே லுங்கியெல்லாம் பிடிச்சி உட்காந்துட்டு ஒரு வீட்டில் உட்காந்துட்டு அப்படியே பீடி அடிச்சுட்டு இருப்பாங்களா, அந்த கோலத்தில் வாடா பார்த்துக்கலான்னு அப்படி போய் நிற்குது. என்ன செய்யறதுன்னு தெரியல, யாருக்கு என்ன துணிச்சல் ஒண்ணுமே தெரியல, எப்படி பண்றேன்னே தெரியல. தைரியமாக ஒரு குரூப்பை இறக்கிட்டு வந்து நேர வந்து நிமிர்ந்து எஸ்காட்டோட கடலுக்கு போறாரு. ஒரு வெள்ளி குடத்துல குளிக்கிறாரு. குளிச்சு முடிச்ச வெள்ளி குடத்துல தண்ணீர் எடுக்கிறாரு. தண்ணீர் எடுத்துட்டு அப்படியே மண்டைக்காட்டு பகவதி அம்மன் கோயிலுக்குள்ள வராரு. அந்த கோயிலில் அந்த தண்ணியை விட்டு பூஜை செய்ய சொல்றாரு. பூஜை நடக்குது, எல்லாரும் தொழுதாச்சு. தொழுத பிறகு இம்மிடியட்டா நெக்ஸ்ட் டே ஒரு 10 டன் அரிசி எடுத்துட்டு வந்து அங்க உள்ள மக்களுக்கெல்லாம் தன் கையால கொடுக்குறாரு. எல்லா மக்களுக்கும் தன் கையால கொடுக்குறாரு. அதாவது மீடியேஷன்ல ஒரு ரீடைரக்டிங் அப்படிங்கிற ஒரு பாலிசி உண்டு. எங்கிட்ட வந்து நேரடியாக சொல்லுவாங்க, யோ இந்த கேஸ் வேண்டாம் சார், எதுக்கு சார் நீங்க வச்சு மீடியேட் பண்ணிட்டு இருக்கீங்க, கோர்ட்டுக்கு அனுப்புங்க சார் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு அட்வொகேட் வந்து இந்த மேட்டரை கோர்ட்டுக்கு அனுப்பியான்னு சொன்னால் அதுக்கப்புறம் நம்மளாம் ரீட்டைன் பண்ணி வச்சுட்டு இருக்க முடியாது. We are only mediators. Retain பண்ணி வச்சுட்டு இருக்க முடியாது. அப்போ நான் அவங்கள ரீடைட் பண்ணுவோம், சார் நீங்கள் சொன்னால் அனுப்பிட போகிறோம், இதில் என்ன சார் இருக்கு, முதல்ல உட்காருங்க sir, please be seated sir. Redirection. ஒரு மனிதன் கோபத்தோடு வரக்கூடிய ஃபோக்கஸை எப்படி ஒரு மடைமாற்றம் பண்ணி நல்லெண்ணத்தோடு செய்யக்கூடிய விஷயம் எப்படிங்கிறத அவர்கிட்ட தான் கற்றுக்கணும். இந்த அரிசியை எல்லா மக்களுக்கும் சப்ளை பண்ணி எப்படி பொங்கிக்கிட்டு இருக்கிற ஒரு விஷயத்துக்கு ஒரு அந்த எரியிற கட்டையை இழுக்கிறோம்ல, அப்போ தான் பொங்கிட்டு இருக்கிற இடம், அந்த வேகத்தில் அப்படி அழகாக அதை அமுக்கிறார். அதுக்கு பிறகு இந்த மக்கள் என்ன செய்யறாங்க, அவங்ககிட்ட நாங்கள் மீன் வாங்க மாட்டோம், மண்டைக்காட்டுல மீன் வாங்காத ஃபேமிலிங்கிறது பெரிய கஷ்டம். ரெண்டாவது, மீன் வாங்கலைன்னா அவங்க பொருளாதாரமும் பாதிக்குது. இது என்ன செய்யறது அப்படின்னா பெரிய ஒரு சிக்கல் ஏற்படுது. இதுக்கு தான் வாழ்நாள் முழுவதும் ஒரு மாமிசத்தை தொட்டவர் அல்ல, ஒரு மாமிசத்தை உண்டவர் அல்ல. என்ன பண்ணார் அப்படின்னா, மீன் உற்பத்தியாகி கிடக்கிற இடத்துல, that means கடல்ல இருந்து பிடிச்சிட்டு வந்து குமிஞ்சு கிடக்கிற இடத்துல தன்னுடைய கையாலே அள்ளி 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 இந்த மக்களுக்கு மீனை கொடுத்தார். அவன் கையால் வாங்க மாட்டேன். அதான் நம்ம மக்களுடைய வீராப்பு என்னன்னா, அவன் கையால வாங்க மாட்டேயா. நல்ல ஒரு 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 மீடியேட்டர் தேவைப்படுதாங்க. தன் கையாலே அள்ளி அள்ளி கொடுத்தார், எந்த ஒரு சங்கோச்சமும் இல்லை. ஸோ இப்படிப்பட்ட ஒரு இன்சிடென்ட்டு அந்த மக்களுக்கான கம்ப்ளீட் டவுசிங் ஒரு நிலைமையை உருவாக்கி, அதுக்கு பிறகு அது எப்படி எப்படி அப்படின்னு மெதுவாக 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 அது சீரமைது. இன்னும் ஒரே ஒரு இன்சிடென்ட் சொல்லிடுறேன், சொல்லி முடிச்சிடறேன். ஆனால் எனக்கும் டைமிங்கிற விஷயம் ரொம்ப முக்கியமான விஷயம். அப்போ திருப்பூரில் கலை இலக்கிய பெருமன்ற, இதுவும் அண்ணன் மோகன்தாஸ் அண்ணன் கொடுத்த தகவல், திருப்பூரில் கலை இலக்கிய பெருமன்ற மாநாடு நடந்துட்டு இருக்குது. அப்போ அங்கே ஒரு பெரிய பட்டிமன்றத்துக்கு ஏற்பாடு செய்கிறாங்க. குன்றக்குடி அடிகளார் தான் பட்டிமன்ற தலைவர். அந்த நேரத்தில் குன்றக்குடி அடிகளார் பட்டிமன்ற தலைவராக இல்லாத பட்டிமன்றமே இருக்காதான். அப்படி அருமையாக பேசுவாராம் பட்டிமன்றத்தில். ஒரு நேரத்தில் பட்டிமன்றம் பேச்சு நடந்துட்டு இருக்குது. அப்போ அங்கே அவர் எஸ்டாப்ளிஷ் பண்ணுறாரு என்னன்னா, நான் எப்படி இடதுசாரியானேன். பட்டிமன்ற தலைப்பு வேற, அவர் நான் எப்படி இடதுசாரியானேன் அப்படிங்கிறத கூறு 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 கூறா வச்சு அப்படியே வைக்கிறார். இந்த பட்டிமன்றத்தில் அண்ணாச்சி பொன்னியலன் உண்டுன்னு நினைக்கிறேன். ஸோ அங்கே தான் எஸ்டாப்ளிஷ் பண்ணி இந்த விஷயங்கள் எல்லாமே இவர் எப்படி ஒரு இடதுசாரியாக செயல்பட போகிறாருங்கிற சந்தேகம் எல்லாருக்கும் தீர்ந்தது. ஒரு சைவனாக இருந்து இடதுசாரி கொள்கைகளை எடுத்து செல்ல முடியும், ஒரு கிறிஸ்தவனாக இருந்து இடதுசாரி கொள்கைகளை எடுத்து செல்ல முடியும். யாராக இருந்தாலும், கடவுளை விரும்புகிறவன் விரும்பாவன் யாராக இருந்தாலும் ஒரு இடதுசாரி கொள்கைகளை எடுத்து செல்ல முடியும் என்பதற்கு அடிகளார் உதாரணம். அந்த இதை இன்னொரு விஷயத்தோட கனெக்ட் பண்ணி பார்க்குறோம். எப்படி அப்படின்னா, பேராசிரியர் நாவாவிற்கு 60வது ஆண்டு விழா நடக்கும்போது ஒரு கவியரங்க ஏற்பாடு செய்திருந்தாங்களாம். அப்போ அந்த அண்ணாச்சி ஒரு கவிதை படிக்கிறார். நீ 20 ஆண்டுகள் இருந்திருந்தால் உன்னுடைய 80வது ஆண்டில் நீ வந்து சோசியலிச சமுதாயத்தை கண்டிருப்பாய் அப்படின்னு குன்றக்குடி அடிகளாரும் தலைவர்.
அவருக்கு குன்றக்குடி அளவு புக்கு புக்கு புக்குன்னு வருதான். என்ன மோகன்தாஸ் இப்படி கவிதை படிக்கிறான், இன்னும் 20 ஆண்டு காலம் வெயிட் பண்ணுமா, அது எப்படி, அது சரியில்லையே. ஏன்னா நம்ம எல்லா மக்களுக்குமே ஆதங்கம் என்ன அப்படின்னா, நான் இருக்கிறதுக்குள்ள சோசியலிசம் வந்துடணும் அப்படின்னு. இதெல்லாம் வந்து ஒரு இம்ப்ராக்டிகபிள் திங்கிங், வந்துடணும் அப்படிங்கிறதான். அப்போ 20 ஆண்டுன்னு சொன்னோன்னு அவருக்கு ரொம்ப வேகம் வந்துச்சு. அப்போ குன்றக்குடி அடிகளாரே அண்ணனை கூப்பிட்டப்போ, என்ன மோகன்தாஸ் நீ இப்படி சொல்ற, 20 ஆண்டு ஆகுமா அப்படின்னு சொன்னார். சிரிச்சுக்கிட்டே அவர் தட்டி கொடுத்துட்டு செஞ்சிருக்காரு. ஸோ அப்போ 20 ஆண்டுகள் ஆகுமா என்பது கூட ஒரு பொறுத்துக்க முடியாத ஒரு மனிதனாக செயல்பட்டு இருக்காரு. இந்த இடத்துல தான் என்ன நடக்குது அப்படின்னு சொன்னா, இந்த தாடிக்காரனுடைய தாடியும் அந்த மார்க்சுடைய தாடியும் கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக உரசி கொள்ளக்கூடிய ஒரு அன்பு பாராட்டக்கூடிய விஷயமா இருக்குன்னு நான் ஃபீல் பண்றேன். அப்போ இப்போ நாம என்ன பேசுறோம் அப்படின்னு சொன்னா, குன்றக்குடி அடிகளார் 95ல இறக்காம இன்னும் 20 ஆண்டுகள் இருந்திருந்தார் என்றால் அவருடைய சைவத்தினுடைய நீட்சி இரண்டாம் பட்சமாகவும் சோசலிஸ்டினுடைய நீட்சி அவர் எடுத்துக்கொண்ட முதல் பட்சமாக மாறியிருக்கும். அதான். ஸோ அந்த அளவிற்கு அவர் சோசலிஸ்டின் மீது பற்று கொண்டிருந்தார். இன்னும் 20 ஆண்டுகள் குன்றக்குடி அடிகளார் இருந்திருந்தால், பிராக்டிக்கலா இல்லைங்கிறது வேற விஷயம், இருந்திருந்தால் அவர் போடக்கூடிய கோடுகளுடைய நீட்சி சைவத்தை விட சோசலிஸ்டிற்கு அதிகமாக இருந்திருக்கும் என்ற நம்பிக்கையோடு இந்த உரையை முடித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
நன்றி. இது இந்த முகாமுடைய முதல் நாள் அமர்வு இதோடு நிறைவுக்கு வருகிறது. நாளை காலை மீண்டும் 9:30க்கு நாம் நாளை அமர்வுகளோடு நாம் சந்திப்போம். இப்போது விடைபெறுவோம். நன்றியும் அன்பும்.